ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, மனிதர்களிடம் இல்லாத எந்த ஒரு மறைமுகமான பொக்கிஷம் குழந்தைங்களாகிய உங்களிடம் இருக்குதுன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், உங்களுக்கு பகவான் தந்தை கற்பிக்கிறார். அந்த படிப்பினுடைய குஷியின் மறைமுகமான பொக்கிஷம் உங்களிடம் இருக்குது. நாம் கற்றுக்கொண்டிருப்பது வருங்கால அமரலோகத்திற்காகவே அன்றி இந்த மரண உலகத்திற்காக அல்ல என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. அதிகாலை எழுந்து தாராளமாக உலாவுங்கள், சுற்றுங்கள். ஆனால் முதன் முதலான பாடத்தை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் குஷியுடன் பொக்கிஷம் சேமிப்பு சேர்ந்து கொண்டே போகும்னு தந்தை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த நிலையில் இருந்தால் தந்தையின் நினைவு வரும், எந்த நிலையில் இருந்தால் லௌகீக உறவினர்கள் நினைவு வரும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆத்மாக்களாகிய நமக்கு பரமாத்மா தந்தை கற்பித்து கொண்டிருக்கிறார். நாம் தேகம் அல்ல ஆத்மா ஆவோம் என்ற நினைவு குழந்தைங்களுக்கு வந்திருக்குது. குழந்தைங்களை ஆத்மாபிமானியாக ஆக்குவதற்காக தான் உழைப்பு செய்ய வேண்டியதாக இருக்குது. குழந்தைகளால் ஆத்மாபிமானியாக இருக்க முடியறதில்ல. அடிக்கடி தேக அபிமானத்தில் வந்துடுறாங்க. எனவே ஆத்மாபிமானியாக ஆகியிருக்கிறீங்களான்னு பாபா கேட்குறாரு. ஆத்மாபிமானியாக இருந்தீர்கள் என்றால் தந்தையோட நினைவு வரும். தேக அபிமானியாக, அதாவது தேக உணர்வுல இருந்தீங்க என்றால் லௌகீக உறவினர்கள் நினைவுக்கு வருவாங்க. முதன் முதல்ல நாம் ஆத்மாவோம் என்ற வார்த்தையை நினைவு கொள்ளணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எந்த உலகத்தில் முற்றிலும் இருக்க வேண்டியது இல்லை என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறீங்க. இந்த மரண உலகத்தில் இப்பொழுது முற்றிலும் இருக்க வேண்டியது இல்லை. இந்த நம்முடைய படிப்பு இருப்பதே வருங்கால இருபத்தோரு பிறவிகளுக்காக. நாம் சத்யுகம் அமரலோகத்திற்காக படித்து கொண்டிருக்கிறோம். அமரபாபா நமக்கு ஞானம் கூறிக்கொண்டிருக்கின்றார். எனவே இங்கு அமரும் பொழுது முதன் முதல்ல தன்னை ஆத்மானு உணர்ந்து தந்தையின் நினைவில் இருக்கணும். அப்பொழுது விகர்மங்கள் விநாசம் ஆகும். நாம் இப்பொழுது சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். பாபா நம்மை புருஷோத்தமராக ஆக்கி கொண்டிருக்கின்றார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் புருஷோத்தமராக ஆகிவிடுவீர்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, இந்த படிப்பு எப்படிப்பட்ட கஜானான்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நமது ஆத்மாவில் எண்பத்தி நாலு பிறவிகளின் பாகம் பொருந்திருக்குது. உலகத்தில் யாருமே இதை தெரிஞ்சிருக்காம இருக்காங்க. அந்த பக்தி மார்க்கம் தனியானது, இந்த ஞான மார்க்கம் தனியானதாகும். எந்த ஆத்மாக்களுக்கு தந்தை கற்பிக்கிறாரோ அவர்களுக்கு தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. இது வருங்காலத்திற்கான மறைமுகமான கஜானாங்கிறாங்க பாபா. நீங்கள் படிப்பதே அமரலோகத்திற்காக, இந்த மரண உலகத்திற்காக அல்லன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா யாராக இருக்கின்றார், மற்றவர்கள் யாராக இருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த துக்கமான உலகம் இப்பொழுது மாறப்போகுது. சத்யுகம் என்பது சுகத்தின் உலகம். புத்தியில் முழு ஞானம் இருக்குது. இது ஆன்மீக, அதாவது ஸ்பிரிச்சுவல் நாலேஜுங்கிறாங்க பாபா. ஞானமாக இருக்குது. தந்தை ஞானக்கடல், ஸ்பிரிச்சுவல் ஃபாதராக இருக்கிறாரு. அவர் தேகி, அதாவது ஆத்மாவின் தந்தையாக இருக்கிறாரு. மற்றவர்கள் எல்லோருமே தேகத்தினுடையது உறவினர்களாக இருக்கிறாங்க. இப்பொழுது தேகத்தின் சம்பந்தத்தை விடுத்து ஒருவரிடம் இணைக்க வேண்டும். என்னுடையவரோ ஒருவரே தவிர வேறு யாருமே இல்லை என பாடவும் செய்கிறாங்க. நாம் ஒரு தந்தையை தான் நினைவு செய்கிறோம், தேகத்தை கூட நினைவு செய்வது இல்லை. இந்த பழைய தேகத்தையோ விட வேண்டியதாக இருக்குது. இந்த சரீரத்தை எப்படி விட வேண்டும் என்ற இந்த ஞானம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நினைவு செய்து செய்து சரீரத்தை விட்டு விடணும். எனவே தேகி அபிமானியா ஆகுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பாபா சுயத்தின் அறிமுகத்தை எப்படி கொடுக்கின்றார்? அதுக்கான பதிலே, நமக்கு ஞானக்கடலான தந்தை கற்பிக்கிறார் என்பதை குழந்தைங்க தெரிஞ்சிருக்கிறீங்கிறாங்க பாபா. எந்த ஒரு மனிதனும் படிக்கிறது படிப்பிக்கிறதில்ல. இதை உறு உறுதிப்படுத்தி கொண்டு விட வேண்டும். படிக்கவோ வேண்டியிருக்குது இல்லையா? சத்யுகத்தில் கூட தேகதாரிகள் கற்பிக்கிறாங்க. இவர் தேகதாரி அல்ல, நான் பழைய தேகத்தின் ஆதாரம் எடுத்து உங்களுக்கு கற்பிக்கிறேங்கிறாங்க பாபா. கல்பம் கல்பமாக நான் உங்களுக்கு இது போல கற்பிக்கிறேன். பிறகு கல்பத்திற்கு பின்னரும் இது போல கற்பிப்பேன். இப்பொழுது என்னை நினைவு செய்யுங்கள். அப்பொழுது உங்களது விகர்மங்கள் விநாசமாகும். நான் தான் பதித்த பாவனன் ஆவேன். என்னை தான் சர்வ சக்திவான் என்று சொல்கிறாங்க. ஆனால் மாயை கூட குறைந்தது அல்ல, அதுவும் சக்திவானா இருக்குது. எங்கிருந்து வீழ்த்தி உள்ளது? இப்பொழுது நினைவிற்கு வருகிறதான்னு பாபா கேட்குறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருக்கு ஞானத்தின் அனைத்து விஷயங்களும் பதியும், யாருக்கு அரைகுறையாக பதியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஏழு நாட்கள் பாடமுறை பயின்ற பிறகும் கூட இவர் நமது எல்லையில்லாத தந்தை ஆவார் என்பதை கூட முழுமையாக ஒன்றும் புரிந்து கொள்றதே இல்லை. யார் பழைய பக்தர்களோ, யார் முழுமையாக பக்தி செய்துள்ளார்களோ அவர்களது புத்தியிலோ ஞானத்தின் அனைத்து விஷயங்களும் பதிந்து விடுகின்றது. பக்தி குறைவாக செய்திருந்தால் புத்தியில் குறைவாக பதியும். நீங்கள் எல்லோரையும் விட அதிகமான பழைய பக்தர்களாக இருக்கிறீங்க. பகவான் பக்தியின் பலனை அளிக்க வருகிறார் என்று பாடவும் படுகிறது. ஆனால் இது யாருக்காவது தெரியுமா என்னன்னு பாபா கேட்குறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் எதுவுமே தெரியாமல் கோவிலுக்கு செல்வதை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இதற்கு முன்பு நீங்கள் எதுவுமே தெரியாமல் இருந்தீங்க, சிவனை கூட அறியாமல் இருந்தீங்க. சிவனுடைய கோவில்கள் எவ்வளவு ஏராளமாக இருக்குது. சிவனுக்கு பூஜை செய்கிறாங்க, ஜலம் தெளிக்கிறாங்க, சிவாய நமக என்கிறாங்க. ஏன் பூஜை செய்கிறாங்க? எதுவுமே தெரியாது. லக்ஷ்மி நாராயணனுக்கு ஏன் பூஜை செய்கிறார்கள்? அவர்கள் எங்கு சென்றார்கள்? எதுவுமே தெரியாது. பாரதவாசிகள் தான் தங்களது பூஜிக்கத்தக்கவர்களை முற்றிலும் தெரியாமல் இருக்கிறாங்க. கிறிஸ்து குறிப்பிட்ட இந்த நூற்றாண்டில் வந்தார், வந்து ஸ்தாபனை செய்தார் என்பதை கிறிஸ்தவர்கள் தெரிஞ்சிருக்கிறாங்க. சிவபாபாவை யாருமே தெரியாமல் இருக்கிறாங்க. பதித்த பாவனர் என்றும் சிவனுக்கு தான் சொல்கிறாங்க. அவர்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக இருக்கிறாரு. அவர் எல்லோரையும் விட அதிகமாக சேவை செய்கிறாரு. அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளலாக இருக்கிறாருன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த இரண்டு கோயில் சிற்பங்களையும் எதுவும் புரியாமல் கருப்பாக மனிதர்கள் செய்திருக்கிறார்கள்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, கோவிலில் எவ்வளோ பூஜை செய்கிறாங்க, எவ்வளவு விமர்சைகள், எவ்வளவு செலவு செய்கிறாங்க. ஸ்ரீநாத் கோயிலில், ஜெகநாதர் கோயிலில் போய் பாருங்க, இருப்பது ஒரே ஒருவர். ஜெகநாத்திடம் குவியலை படைக்கிறார்கள், ஸ்ரீநாத்திற்கோ நிறைய பொருட்கள் தயாரிக்கிறார்கள். ஏன் வித்தியாசம் ஏற்படுகிறது? காரணம் வேண்டும் இல்லையா? ஸ்ரீநாத்தையும் கருப்பாக மற்றும் ஜெகநாத்தையும் கருப்பாக செய்து விடுறாங்க. காரணம் எதுவுமே புரியாமல் இருக்கிறாங்க. ஜெகநாத் என்று லக்ஷ்மி நாராயணனுக்கு தான் சொல்கிறாங்க, இல்லை ராதே கிருஷ்ணருக்கு சொல்லுவாங்களா? ராதே கிருஷ்ணர் மற்றும் லக்ஷ்மி நாராயணனுக்கிடையே என்ன சம்பந்தம் இருக்குது? இது கூட யாருக்குமே தெரியாது. நாம் பூஜிக்கத்தக்க தேவதைகளாக இருந்தோம், பிறகு பூஜாரி ஆகியிருக்கிறோம் என்பது இப்போது குழந்தைங்களாகி உங்களுக்கு தெரிய வந்திருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை பற்றி தெரியாமல் மனிதர்கள் எங்கு சென்று விட்டதாக கூறுகிறார்கள்? இதற்கான பதிலை பாபா சொல்கிறது என்ன? இது பாபா சொல்கிறாங்க, இங்கே இருப்பது பதித்தமான, அதாவது தூய்மையற்ற உலகமாக இருக்குது. இது சொர்க்கம் கிடையாது. வைகுண்டம் எங்கே இருக்குது என்பது யாருக்குமே தெரியாது. வைகுண்டம் சென்று விட்டார் என்று சொல்கிறாங்க. பிறகு நரகத்தின் உணவு ஆகியவற்றை அவருக்கு ஏன் ஊட்டுறாங்கன்னு பாபா கேட்குறாங்க. சத்தியுகத்திலோ நிறைய பழங்கள் மலர்கள் ஆகியவை இருக்குமே, இங்கு என்ன இருக்குது? சொர்க்கம்னா நிறைய பழங்கள் மலர்கள்லாம் இருக்கும்லன்னு கேட்குறாங்க பாபா. இது நரகமாக இருக்குது. பாபா மூலமாக நாம் சொர்க்கவாசி ஆவதற்கான புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறோம்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சொர்க்கத்தின் அதிபதி ஆவதற்கு எந்த தசை நமக்கு அமர்ந்திருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சங்கம யுகத்தில் குழந்தைங்களாகி நீங்கள் இப்பொழுது புருஷோத்தமராக ஆகிட்டு இருக்கிறீங்க. உங்கள் மீது அவிநாசி, அதாவது அழியாத குரு தசை பிரகஸ்பதி ஆகிறதுங்கிறாங்க பாபா. அப்பொழுது நீங்கள் அமரபுரிக்கு அதிபதி ஆகிறீங்க. மனிதனை தேவதையாக ஆக்குவதற்காக தந்தை உங்களுக்கு கற்பித்து கொண்டிருக்கின்றார். சொர்க்கத்திற்கு அதிபதி ஆவதற்கு பிரகஸ்பதியின் தசை என சொல்லப்படுது. நீங்கள் சொர்க்கம் அமரபுரியிலோ அவசியம் செல்லுவீங்க. மற்றபடி படிப்பில் தசைகள் மேலும் கீழும் ஆகிக்கொண்டே இருக்குது, நினைவே மறந்து விடுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீதையில் கூட எதை பற்றி கூறியிருக்கின்றார்கள், அதில் வெற்றி அடைகின்றார்களா என்ன அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, காமம் மகா எதிரி ஆகும்னு கீதையில் கூட பகவான் கூறுகிறார், படிக்கவும் செய்கிறாங்க. ஆனால் விகாரத்தின் மீது வெற்றி அடைகிறார்களா என்னன்னு பாபா கேட்குறாங்க. பகவான் எப்பொழுது கூறினார்? ஐந்தாயிரம் வருடங்கள் ஆகிவிட்டது. இப்பொழுது மீண்டும் பகவான் காமம் மகா எதிரி என சொல்லுகின்றார். இதன் மீது வெற்றியடைய வேண்டும் என்று சொல்லுகிறார். இது முதலிடை கடை துக்கம் கொடுக்கக்கூடியதா இருக்குது. முக்கியமானது காமத்தினுடைய விஷயம். இதற்கு தான் பதீத்தமானது என சொல்லப்படுதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாபா திரும்ப திரும்ப கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, முதன் முதல்ல அல்ஃப் தந்தையின் விஷயத்தை நினைவு செய்யுங்கள்னு பாபா திரும்ப திரும்ப சொல்கிறாரு. ஸ்ரீமத் படி நடப்பதாலேயே நீங்கள் சிறந்தவர்களாக சிரேஷ்டமாக ஆவீங்க. நாம் முதல்ல சிரேஷ்டமாக இருந்தோம், பிறகு பிரஷ்டமாக இழிந்தவர்களாக ஆகின்றோம். இப்பொழுது மீண்டும் சிறந்தவர்களாக சிரேஷ்ட ஆவ சிரேஷ்டமாக ஆவதற்கான புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறோங்கிறாங்க பாபா. தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். யாருக்குமே துக்கம் கொடுக்க கூடாது. அனைவருக்கும் வழி கூறிக்கொண்டே செல்லுங்கள்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு பாபா எந்த பட்டத்தை கொடுக்கின்றார்? பாபா சொல்கிறாங்க, சத்யுகத்தில் நாம் வைஷ்ணவர்களாக இருந்தோம் என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. உண்மையான கிருஹஸ்த ஆசிரமம் இருந்தது. இப்பொழுது நாம் தூய்மையாக ஆகி விஷ்ணுபுரிக்கு அதிபதியாக ஆகிறோம். நீங்கள் இரட்டை, அதாவது டபுள் வைஷ்ணவராக ஆகுறீங்கிற பட்டத்தை நமக்கு கொடுக்குறாங்க பாபா. உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவர் நீங்கள் தான் சொல்கிறாங்க. அவர்கள் விகாரி வைஷ்ணவ தர்மத்தினராக இருக்கிறாங்க. நீங்கள் நிர்விகாரி வைஷ்ணவ தர்மத்தினராக இருக்கிறீங்க. இப்பொழுது ஒன்று தந்தையை நினைவு செய்கிறீர்கள். அடுத்து தந்தையிடம் பெற்ற ஞானத்தை நீங்கள் தாரணையும் செய்கிறீங்க. நீங்கள் ராஜாவுக்கெல்லாம் ராஜா ஆகுறீங்க. அந்த ராஜாக்கள் குறுகிய காலத்திற்கு ஒரு பிறவிக்கு ஆகுறாங்க. உங்களுடைய ராஜ்யம் இருபத்தோரு தலைமுறை இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், யோகம் சரியாக இருக்கும் குழந்தைங்களுக்கு எது கட்டுப்பட்டு விடும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சத்யுகத்தில் சராசரி நூற்றி ஐம்பது வருடங்களின் ஆயுள் இருக்கும். இங்கோ அகால மரணம் ஆகிக்கொண்டே இருக்குது. ஏனென்றால் சிற்றின்பங்களை அனுபவிப்பவர்களாக, அதாவது போகியாக இருக்கிறாங்கங்கிறாங்க பாபா. எந்த குழந்தைகளுடைய யோகம் சரியாக இருக்கிறதோ அவர்களுடைய அனைத்து கர்மேந்திரியங்களும் யோக பலத்தினால கட்டுப்பட்டு விடும். யோகத்தில் முழுமையாக இருக்கும் பொழுது கர்மேந்திரியங்கள் குளிர்ந்து விடுது. சத்யுகத்தில் உங்களுக்கு எந்த ஒரு கர்மேந்திரியம் கூட ஏமாற்றம் தராது. கர்மேந்திரியங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்று ஒரு பொழுதும் சொல்ல மாட்டாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பத்மாபதம் பாக்கியசாலி ஆத்மா ஆக என்ன செய்ய வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அடியும் வருமானம் சேமிப்பதற்கான வரதானம் டிராமாவில் சங்கமயுக நேரத்திற்கே கிடைச்சிருக்குது. அத்தகைய வரதானத்தை தன்னுள் சேமித்து பிறருக்கும் தானம் செய்யுங்க. அவ்வாறே எண்ணம், செல்வம், ஞானம் என்னும் பொக்கிஷங்களை செயலில் ஈடுபடுத்தி பன்மடங்கு வருமானம் சேமியுங்க. ஏன்னா இந்த சமயத்தில் தான் ஸ்தூல செல்வத்தையும் ஈஸ்வர் பெயரில் சமர்ப்பணம் செய்கிறதுனால ஒவ்வொரு நயா பைசாவும் ரத்தினம் போன்று மதிப்பு அதிகரிக்கின்றது. எனவே அனைத்து பொக்கிஷங்களையும் தனக்காகவும் பிறருக்காகவும் சேவையில் பயன்படுத்துங்கள். அப்பொழுதே பத்மாபதம் பாக்கியசாலி ஆக முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, உள்ளபூர்வமான அன்பு இருக்கும் இடத்தில் எது சுலபமாக கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எங்கே உளப்பூர்வமான அன்பு உள்ளதோ அங்கே அனைவரது ஒத்துழைப்பும் சுலபமாக கிடைச்சிரும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது அவ்யக்த மற்றும் ஆன்மீக நிலையை அனுபவம் செய்ய வைப்பதென சொல்லப்படும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தேகத்தின் உள்ளிருக்கும் ஆத்மா தெல்ல தெளிவாக வெளியில் தென்படும் வகையில் கண்ணாடி ஆகணும். உங்களது ஆன்மீக வடிவம் எதிரில் உள்ளவர்களுக்கும் தனது ஆன்மீக வடிவத்தை சாட்சாத்காரம் செய்யணும். இதனையே அவ்யக்த மற்றும் ஆன்மீக நிலையை அனுபவம் செய்ய வைப்பதென சொல்லப்படும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.